நார்மலாக கடை வச்சிருக்கிறவங்களேருந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட qr code use பண்ணுறாங்க. இந்த qr code use பண்ணி நிறைய மோசடி நடக்க ஆரம்பிச்சிருக்கு. சமீபத்தில் நடிகை ahana krishnaனோட தங்கச்சி diya krishnaனை கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது லட்சம் ஏமாத்திருக்காங்க இந்த qr code வச்சு. அதுவும் ஏமாத்துனது வேற யாரும் இல்லை, அவங்க வச்சிருக்கிற ஷாப்ல வேலை பார்க்குற ஆட்களே தான். இந்த சம்பவம் மட்டும் இல்லை, நாகர்கோவிலை சேர்ந்த ஆஸ்டின் அப்படின்ற ஒரு நபர் நாகர்கோவிலேயே ஒரு பரோட்டா கடை நடத்திக்கிட்டு இருக்காரு. அவரை அந்த கடையில இருந்த qr code மூலமா கிட்டத்தட்ட பதினாலு லட்சம் ஏமாத்திருக்காங்க. ஸோ நீங்க உங்க கடையில qr code use பண்றீங்க, இல்ல qr code வச்சு பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா கஸ்டமர்ஸ் அனுப்புற பணம் உங்க அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகுதா அப்படின்றத அப்பப்ப செக் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்க செக் பண்ணல அப்படின்னா நீங்களுமே ஏமாற்றப்படலாம். சமீபத்துல இந்த qr code scam அப்படின்றது குறிப்பா கடை வச்சிருக்கிறவங்க, பிசினஸ் பண்றவங்க டார்கெட் பண்ணி அதிகமா நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நான் இப்ப குறிப்பிட்ட ரெண்டு சம்பவமுமே எப்படி நடந்துச்சு, எங்க நடந்துச்சு அப்படின்றத டீட்டெயிலா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நாகர்கோவிலில் நடந்த சம்பவத்தை சொல்லிடுறேன். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பக்கத்துல இருக்கக்கூடிய கோட்டார் பீச் ரோடு பகுதியை சேர்ந்தவர் தான் ஆஸ்டன். அவருக்கு வயசு வந்து நாற்பத்தெட்டு. அவரு அந்த பகுதியிலேயே, அதாவது பீச் ஓரம் அப்படின்றதுனால அந்த பகுதியிலேயே ஒரு பரோட்டா கடை ஒன்று நடத்திக்கிட்டு இருக்காரு. நல்ல பிஸ்னஸ் நடக்கக்கூடிய கடை. அங்க வேணுகுமார் அப்படின்ற நபர் இவரோட உறவினர் தான். அவர் தான் அங்க கேஷியரா இருக்கார். அக்கௌண்ட்ஸ்லாம் அவர் தான் பாத்துக்கிறார். கிட்டத்தட்ட அவர் பல வருஷமா அந்த கடையில வேலை பார்க்குறாரு. பிஸ்னஸ் நிறைய நடந்திருக்கு. ஆனா அவங்களுக்கான வருமானம் அப்படின்றது கம்மியாவே இருந்திருக்கு. ஸோ ஏன் வந்து நல்ல க்ரௌடு வருது, நம்ம வாங்கி போட்ட பொருட்கள் அதிகமாக வாங்கி போடுறோம், அதுவும் காலி ஆயிடுது, அப்புறம் எப்படி நமக்கு வந்து வருமானம் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்றத செக் பண்றாரு. அப்போ எல்லாத்தையும் செக் பண்ண டிஜிட்டல் டிரான்சாக்ஷனையும் செக் பண்றாரு. அவங்களோட கடையில ஒட்டி வச்சிருந்த qr code இருக்கு இல்லையா, அந்த qr code வந்து அந்த ஆஸ்டினோட பேங்க் அக்கௌண்ட்டோட மெர்ஜ் ஆனது. சரி, அந்த ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமா எவ்வளோ வருது ஒரு நாளைக்கு அப்படின்னு செக் பண்ணும்போது ஆக்சுவலா அந்த qr code மூலமா பே பண்ணா அவரோட அக்கௌண்ட்டுக்கு தானே வரணும். டிஜிட்டல் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமா எந்த பேமெண்ட்டுமே ஆஸ்டின் அக்கௌண்ட்ல வரல. எப்படி வராமல் இருக்கும் அப்படின்னு செக் பண்ணா கிட்டத்தட்ட நான் ஆல்ரெடி வேணுகுமார்னு சொன்னேன் இல்லையா, அவரோட உறவினர் தான். கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு மேல அவரோட கடையில வேலை பார்க்குறாரு. கடையில இருந்த qr code செக் பண்ணா அந்த qr code ஆஸ்டினோட qr கோடே கிடையாது. ஆஸ்டினோட qr code ஒட்டப்பட்டிருக்கு. அதுக்கு மேல வேணுகுமார் தன்னோட பேங்க் அக்கௌண்டோட qr கோடை ஒட்டி வச்சிருக்காரு. ஸோ கடைக்கு வர கஸ்டமர் அந்த qr கோடை ஸ்கேன் பண்ணி பே பண்ணும்போது அந்த பணம் ஆஸ்டின் அக்கௌண்ட்டுக்கு போகாம வேணுகுமார் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா இதை பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. இது வரைக்கும் பதினாலு லட்சம் வந்து மோசடி பண்ணதா சொல்லப்படுது. இதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக தன்னோட அக்கௌண்ட்ல பணம் இருக்கு, இருந்தா தெரிஞ்சிடும் அப்படின்றதுனால குறிப்பிட்ட அமௌண்ட்டை சென்னையில இருக்கக்கூடிய மீனா அப்படின்ற பெண்ணுக்கு அவர் அனுப்பி வச்சிருக்காரு. ஸோ இப்போ இந்த ரெண்டு பேர் மேலையும் கேஸ் ரிஜிஸ்டர் செய்யப்பட்டு விசாரணை போயிட்டு இருக்கு. காவல்துறை தரப்புல எச்சரிக்கையும் கொடுத்திருக்காங்க. ஸோ கஸ்டமர் பே பண்றாங்க அப்படின்னா அந்த பணம் உங்க அக்கௌண்ட்டுக்கு வருதா அப்படின்றத செக் பண்ணுங்க. ஏதாவது ஒரு வருஷம்னா கூட பரவாயில்ல, ஒரு வருஷமே ரொம்ப லாங் டைம் தான். கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா இவர் வந்து இதை வந்து கண்டுக்காம இருந்திருக்காரு. ஏன்னா இவருக்கு வேற ஒரு பிசினஸும் இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ அதனால இதுல வந்து பெருசா கவனம் செலுத்தாம இருந்திருக்காரு. பட் அதை தனக்கு சாதகமா யூஸ் பண்ணியிருக்காரு வேணுகுமார். இதே மாதிரியான ஒரு சம்பவம் தான் நடிகை ahana krishnaனோட தங்கச்சி diya krishnan வந்து ஒரு பொட்டிக் ஷாப் ஒன்று நடத்திக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நாளா வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குமே நல்ல பிசினஸ்னு சொல்லப்படுது. ஏன்னா ஆல்ரெடி ரொம்ப ஃபேமானவங்க, சோசியல் மீடியா மூலமா ரொம்ப பிரபலமானவங்க, அவங்களோட ஃபேமிலியே பிரபலமானவங்க தான். ஏன்னா ahana krishnaனோட அம்மாக்கு தனியா ஒரு சேனல் வச்சிருக்காங்க, யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க, இன்ஸ்டாகிராம் பேஜ் வச்சிருக்காங்க. ahana krishnan தனியா வச்சிருக்காங்க. ahana krishnaனோட தங்கச்சி மூணு பேருமே வந்து அவங்களுக்குன்னு தனி சேனல் வச்சிருக்காங்க. ஒரு சோசியல் மீடியா ஃபேமிலினே சொல்லலாம். ஏன்னா சோசியல் மீடியால அவங்க ரொம்ப பிரபலமானவங்க. ஸோ diya krishnan வந்து அது மூலமா அந்த பொட்டிக் ஷாப்பை வந்து அவங்க ரன் பண்றாங்க. அது மூலமா அவங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டும் கிடைச்சிருக்கு. ஸோ சமீபத்துல diya krishnaனுக்கு மேரேஜ் ஆச்சு. தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் தான் அவங்க திருமணம் பண்ணியிருந்தாங்க. திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க diya krishnan வந்து சமீபத்துல பிரெக்னென்ட் ஆனதுனால அவங்க வந்து அவங்களோட கடைக்கு, அவங்களோட ஷாப்புக்கு போகாம வீட்டுல இருந்திருக்காங்க. அவங்க ஷாப்ல வேலை செய்யற ஒரு மூணு பெண்கள் இருந்திருக்காங்க. அவங்களே வந்து அந்த அக்கௌண்ட் எல்லாம் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்பி விட்டுருந்துருக்காங்க. இவங்க ஷாப்புக்கு போறதை நிறுத்தி ஒரு அஞ்சாறு மாசத்துல இவங்களுக்கு நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருக்காங்க. நான் அனுப்புன பேமெண்ட் வந்துருச்சா, நான் பேமெண்ட் அனுப்பிட்டேன் ஆனா எனக்கு ப்ராடக்ட் வரல அப்படின்ற மாதிரி நிறைய மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அப்ப சிசிடிவியை செக் பண்றாங்க, யார் வந்தா என்ன பேமெண்ட் பண்ணாங்க அப்படின்லாம் செக் பண்ணும்போது இவங்க கடையில வேலை பார்த்த பெண்களே வந்து இவங்க கடையில இருந்த அந்த qr code இருக்கு இல்லையா, அந்த qr code எடுத்துட்டு இவங்களோட ஒரு அக்கௌண்டோட qr code மாத்தி வச்சிருக்காங்க. அந்த qr code வாட்ஸ்அப்ல கஸ்டமருக்கு அனுப்புறது, ஆன்லைன்ல ஆர்டர் போட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த வேலை செய்யற பெண்கள் வந்து அவங்களோட qr code அனுப்புறது, அதுக்கு அமௌண்ட் வாங்கிக்கிறது. ஸோ அப்படி பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அது மூலமா கிட்டத்தட்ட எவ்வளவு அமௌண்ட் தெரியுமா ஏமாத்திருக்காங்க? அறுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் ஏமாத்திருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து diya krishnan வந்து தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல குறிப்பிட்டிருந்திருக்காங்க. இந்த மாதிரி யாரெல்லாம் பேமெண்ட் அனுப்பியிருக்காங்க, ப்ராடக்ட் வரல, வேற qr code அனுப்புனீங்களா அப்படின்றதெல்லாம் டீட்டெயில் கேட்கும்போது தான் எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்திருக்கு. நிறைய பேர் இப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து சோஷியல் மீடியாவில் பரபரப்பாக பேசப்பட்ட நிலையில தான் ahana krishnaனே அவங்களே வந்து தங்கச்சிக்காக தலையிட்டு அந்த மூணு பெண்களையும் கூப்பிட்டு வச்சு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இது உண்மைதானா, எப்படி பண்ணீங்க, என்ன பண்ணீங்க, பணம் நீங்க வந்து ஏமாத்திட்டீங்க அப்படின்னா அதை திருப்பி கொடுத்துருங்க, இல்லைன்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அந்த வீடியோ கூட பயங்கர வைரல் ஆச்சு.
ആ ബാങ്ക് സ്റ്റേറ്റ്മെന്റ് നമ്മൾ റിവ്യൂ ചെയ്യും.
We want their bank account and details before they go.
കാരണം ആ Bank statement review ചെയ്യുമ്പോൾ നമുക്ക് അറിയാൻ പറ്റും നിങ്ങളുടെ ഇതിലേക്ക് എത്ര. കാരണം നമുക്ക് ഒരു ഒരു സാധാരണ ഒരാളുടെ ബാങ്ക് സ്റ്റേറ്റ്മെന്റ് നോക്കിയാൽ നമുക്ക് മനസ്സിലാവുമല്ലോ. അതിൽ നിന്ന് നമുക്ക് മനസ്സിലാക്കണം നിങ്ങൾ ഇതിൽ നിന്ന് എത്ര കാശ് ഉണ്ടാക്കി എന്നുള്ളത്. കാരണം നിങ്ങൾ അഞ്ചു ലക്ഷം എന്ന് പറഞ്ഞാൽ വിശ്വസിക്കാൻ കൊള്ളാത്ത നിങ്ങളെ നമ്മളെങ്ങനെ വിശ്വസിക്കുക?
അത് അതാരും വിശ്വസിച്ചിട്ടില്ല.
മനസ്സിലായില്ലേ?
Because കിട്ടിയ കിട്ടിയ സ്ക്രീൻഷോട്ട്സ് വെച്ച് തന്നെ കൂടുതൽ.
അതാരും വിശ്വസിച്ചിട്ടില്ല. കാരണം ഓസിയുടെ ഓസിയുടെ ഒരു മാസം ബിസിനസ്സിൽ നിന്ന് എത്ര കിട്ടുന്നു നിങ്ങൾക്കും അറിയാം, നമുക്കും അറിയാം.
அதுக்கப்புறம் என்னாச்சுதுன்னா இவங்க diya krishnan சார்பாகவும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, அந்த பெண்கள் சார்பாகவும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. என்ன வந்து சாதிய ரீதியில வந்து திட்டுறாங்க, தியாவோட ஹஸ்பண்ட் வந்து என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டாரு, மிட் நைட்ல மெசேஜ் பண்ணுவாரு, இப்பெல்லாம் பல குற்றச்சாட்டுகளை வச்சிருந்தாங்க. ஸோ ரெண்டு எஃப்ஐஆர் போடப்பட்டுச்சு. diya krishnan குடும்பத்தினர் அவங்க மேலையும் எஃப்ஐஆர் போடப்பட்டுச்சு. diya krishnan தரப்பினர் கொடுத்த புகாரின் அடிப்படையில வேலை செஞ்ச பெண்கள் மேலையும் எஃப்ஐஆர் போடப்பட்டுச்சு. ஸோ இந்த கம்ப்ளைண்ட் ரொம்ப நாளா விசாரிக்கப்பட்டுக்கிட்டு இருந்த நிலையில நேத்து diya krishnan கடையில வேலை பார்த்தாங்க இல்லையா, அந்த பெண்கள் வந்து அந்த பெண்கள்ல ரெண்டு பேர் வந்து தானாவே கிரைம் பிரான்ச்ல ஆஜராகி ஆமா நாங்க வந்து பணத்தை எடுத்தோம் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க.
எப்படி பணத்தை எடுத்துக்கிட்டாங்க, எப்படி qr code மாத்துனாங்க அப்படின்றதெல்லாம் டைரக்டா அவங்களோட diya krishnaோட ஷாப்புக்கே போய் வந்து இப்படி பண்ணோம், இப்படி பண்ணி பணத்தை வாங்கணும் அப்படின்லாம் சொல்லி காமிச்சிருக்காங்க. ஒரு பெண் ஆஜராகல, ரெண்டு பெண்ணுமே அந்த கடைக்கு போய் இதெல்லாம் பண்ணி காமிச்சிருக்காங்க. அவங்க மூலமாவே கிட்டத்தட்ட நாற்பது லட்ச ரூபாய் வரைக்கும் அவங்க ஏமாத்துனது தெரிய வந்திருக்குன்ற மாதிரி செய்திகள் வெளியா இருக்கு. ஸோ ஜஸ்ட் இந்த qr code change பண்றது மூலமாவே இப்படி ஏமாத்த முடியுது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் யோசிச்சு உங்க கடைக்கு கஸ்டமர்ஸ் வராங்க, அவங்க பே பண்றாங்க அப்படின்னா அவங்க பே பண்ற அமௌண்ட் உங்க அக்கௌண்ட்டுக்கு தான் வருதா அப்படின்றத கட்டாயம் வெரிஃபை பண்ணுங்க. சப்போஸ் நீங்க ஏமாந்துட்டீங்க அப்படின்னா கட்டாயம் ஒன் நைன் த்ரீ ஜீரோ அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. நேரடியாகவும் சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்ல நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.